இது Anisch Info. அதாவது நேற்றைய தினம் சூர்த்துள்ள கண்ட்ரோல் வந்து நேற்று வந்து அல்டன்டோர்ஃப் அந்த குகை ஏ மூன்று அவுட்டோபானை வந்து கண்ட்ரோல் செய்திருக்கார்கள். அதாவது வந்து ஆல்கோல் சம்பந்தமான கண்ட்ரோல் வந்து இரவு நடந்திருக்கு, நடு சாமத்தில் நடந்திருக்கு. அந்த நேரத்தில் இந்த ரெண்டு மணித்தியாலத்தில் கிட்டத்தட்ட நூற்றுக்கு மேற்பட்ட வாகனங்கள் சோதனை செய்யப்பட்டது. அந்த சோதனையின் போது ஐந்து பேர் பல பேர் பிடிபட்டிருக்கார்கள். அதில் ஐந்து பேர் வந்து இந்த குற்றச்செயல தேடப்படும் நபராக இங்கே கருதப்படுகிறார்கள். மிச்சம் ஐந்து பேர் வந்து ஆல்கோல் சம்பந்தமாக இந்த வாகனத்தை ஓடியதின் பேரில் அவர்களையும் கைது செய்திருக்கிறார்கள். ஆகவே வந்து எங்கே எப்போ எந்த நேரத்தில் எந்த கண்ட்ரோல் நடக்கும் தெரியாது. ஆகவே வந்து இங்கே உங்களுக்கு தெரியும், நீங்கள் கார் ஓடும்போது ஆல்கோல் பாவிச்சிருந்தால் எவ்வளோ என்னென்ன விதமான தண்டனைகள் என்னென்ன நடைபெறும், உங்களுடைய உரிமம் ப பறிமுதல் செய்யப்படும் இருக்கின்றன. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ நீங்கள் ஒரு கதைக்கு நீங்கள் ஆல்கோல் பாவித்து நீங்கள் பிடிபடும் போது உங்கள் உடம்பில் வந்து ஆல்கோல் நூல் கமா ஐம்பதுலேருந்து நூல் கமா ஏழு ஒன்பதில் இருந்தால் கிட்டத்தட்ட வந்து அது உங்களுக்கு வந்து உங்களுடைய கண்ட்ரோலை பார்த்து உங்களுடைய டெஸ்ட் பண்ணி உங்களுக்கான அபராதம் அறுநூறுலேருந்து எண்ணூறு பிராங்க் வரை உங்களுக்கு வரும். கிட்டத்தட்ட நூல் கமா எண்பதுலேருந்து ஒன்று தசம் அஞ்சு ஒன்பது வரை இருந்தால் அது கூடிய குற்றம். அதுக்கு வந்து மூன்று மாதம் உங்களுடைய உரிமம் பறிக்கப்படும், கூடின தண்டப்பணம் செலுத்த வேண்டி வரும், அதை விட சிறைவாசம் செலவு செய்ய வேண்டிய நிலைப்பாடும் வரலாம். ஆகவே அதை விட அதாவது ஒன்று தசம் அறுபது வீதம் உங்களுக்கு ஆல்கோல் இருந்தால் கண்டிப்பாக உங்களுடைய உடனடியாக உங்களுடைய உரிமம் பறிக்கப்படும், உங்களுக்கான வழக்கு தாக்கல் செய்யப்படும். அது மட்டுமின்றி உங்களுடைய மனநிலை கண்ட்ரோலும் டாக்டரிடம் சோதனை செய்ய உங்களை அனுப்புவார். அது மட்டும் இல்லை, இதில் என்ன காரணம், எவ்வளோ ஆல்கோல் இருந்தது, இப்படி அதில் வந்து உங்களுக்கான உரிமம் மூணுலேருந்து ஆறு மாதம் வரை பறிக்கப்படும். அது மட்டுமின்றி இனி உங்களுக்கு அந்த லைசன்ஸை தரம் தரும்போது கூட தருவதற்கு உங்களுக்கு எலோட் கொடுத்தாலும் கூட கூடிய கண்ட்ரோல் பாதுகாப்பு மூலமே அந்த லைசன்ஸ் உங்களுக்கு தருவார்கள். அது மட்டும் இல்லை, ஆறு மாதம் உங்கள் லைசன்ஸ் இல்லை, உங்களுக்கான தண்டப்பணம் கூட மற்றும் அது கிட்டத்தட்ட கூடிய தொகை வரும். சில வேளை உங்களுக்கு தர வேண்டிய அந்த டெஸ்ட், இந்த டெஸ்ட், அந்த டாக்டர் டெஸ்ட்னு சொல்லி இவ்வளவு தான் நீங்கள் செலவழிக்கணும். இவ்வளோ செலவழித்து வீணான உங்களை பணத்தை நீங்கள் செலவழிக்க வேண்டியிருக்குது. ஆகவே கா கார் ஓட்டுவர்கள் ஆட்டோபான் சரி, நீங்கள் குடித்து விட்டு ஓடுவதால் அது வந்து வேற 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 யாருக்கும் கூடுதலான பாதிப்பு ஏற்படும். நீங்கள் குடித்து ஓடும்போது மற்றவர்களை தாக்கும்போது மற்றவர்கள் பிரச்சனை நடந்துக்கு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒன்று போட்டிருக்கேன் பாருங்கள். அவர் வந்து அறுபத்தஞ்சு வயசுடையவர். இப்படி ஆட்டோபானில் ஓடி ஒரு மணல் ரோட்டு ஓடிக்கொண்டும் போது ஏதோ ஒரு காரணத்துக்காக அந்த ரோட்டை தவற விட்டு கார் அப்படியே வந்து மரத்தோடு மோதிப்பட்டு கீழே நிற்கிறது. அதே போல் பல இடங்கள்ல எந்த நேரமும் உங்களுக்கு நீங்கள் பார்த்துருப்பீர்கள், சுவிட்சர்லாந்து வந்து ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்கு, நேருக்கு வந்த வாகனத்தை மூடி மோதி இருக்கு அல்லது வாகனம் கவன்றிருக்கு சாய்ந்திருக்குன்னு சொன்னால் அவரை கண்ட்ரோல் பண்ணும்போது அவர்களிடம் உண்மையில ஆல்கோஹால் வந்து கூட பாவித்திருப்பது இங்கே தெரிய வருகிறது. அவை இப்போ வந்து நாளுக்கு நாள் பரிசோதனை வந்து கூறுகின்றன. இப்போ நேற்றைய தினம் அவர்கள் வந்து அந்த ஏ மூன்று ஆட்டோபானை கொண்டு நடத்திக்கிறார்கள். கிட்டத்தட்ட ரெண்டு மாதத்தில் வந்து நூறு பேர்கிட்ட கொண்டு நடத்திக்கிறார்கள். அதில் வந்து ஐந்து பேர் பார்த்தீங்கன்னா இந்த நாட்டில் தேடப்படும் பட்டியல் உள்ள அந்த ஐந்து பேர், மிச்சம் ஐந்து பேர் வந்து ஆல்கோஹால் பாவித்தவர்கள். இப்படி பல பல விடயங்கள் வந்து அங்கே வந்து சில பல வந்து நீங்கள் ஆகப்பட வேண்டிய நிலப்பாடுகள் வேறு. ஆகவே ஆல்கோஹால் பாவித்து கார் ஓட்டுவதை தவறுங்கள். அது உங்களை வந்து நீங்கள் கூடின அதாவது ஒன்று ஒன்று பாயிண்ட் அறுபது நீங்கள் பாவித்திருந்தால் உங்களுக்கு கிரிமினல் கேஸ்லேயே உங்களுக்கு அதாவது ஒரு உங்களுக்கு நீங்கள் ஒரு கிரிமினல் கிரிமினல் செய்தவர் என்ற பட்டியலே உங்களை போட வேண்டிய நிலைப்பாடும் ஏற்படும். ஆகவே குடிப்பது நோமல், சில பேர் நோமல்னு சொல்ல முடியாது, குடிப்பவர்கள் குடிய விட முடியாதவர்கள் பழகியிருப்பார்கள். ஆனால் குடித்து விட்டு கார் ஓடுவது மிக அவதானம். நீங்கள் அப்படி பிடிபடும் போது கூடுதலான அபராதம் இங்கே செலுத்த வேண்டிய ஒரு நிலை ஏற்படும். ஆகவே மக்களே நன்றி. மீண்டும் அடுத்த இன்போ சந்திப்போம்.